உள்ள வந்த முருகனுக்கு நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்? வந்த முருகனை வந்துட்ட உடனே நம்ம வீட்டு குறையா சொல்லுவோம், அது எப்பவுமே சொல்லக்கூடாது இல்லையா? வந்த முருகனை நம்முடைய இல்லத்தில் மனம் அப்படின்ற இந்த இடத்துல அமர வைத்தாலும் சரி, அல்லது நம்முடைய இல்லத்தில் இருக்கும் பூஜை அறையில் அமர வைத்தாலும் சரி, அப்படி உட்கார வச்சு முருகா இனிமே இந்த வீட்லயே இருந்துரு, கூடவே இரு, நீ மட்டும்தான் எனக்கு நிரந்தர துணை அப்படின்னு அந்த முருகனை அமர வைத்து அடுத்தது அவனை அர்ச்சிக்க வேண்டும். அர்ச்சிப்பதற்கு பாம்பன் சுவாமிகளே நமக்கு ஒரு மந்திரம் கொடுத்துட்டார். அதுதான் குமாரஸ்தவம். வந்த முருகனை குளிர்விக்க, மகிழ்ச்சியோடு அவனை இந்த இல்லத்தில் ஆனந்தத்தோடு இருக்க வைக்க அவனுக்கு சண்முக பதையே நமோ நம, சண்மத பதையே நமோ நம, ஓம் சத்க்ரீவ பதையே நமோ நம அப்படின்னு குமாரஸ்தவத்தினுடைய அர்ச்சனை. அர்ச்சனை பண்ணிட்டோமா? இப்ப முருகன் கிட்ட நம்ம விஷயத்துக்கு வரலாம். பன்னெண்டு உயிரெழுத்து, அ ஆ இ ஈன்னு பன்னெண்டு உயிரெழுத்து, பதினெட்டு மெய்யெழுத்து. இது ரெண்டையும் கூட்டி பாருங்க, பன்னெண்டும் பதினெட்டும் முப்பது. அப்படி முப்பது பாடல்களை கொண்டது shanmuga kavasam. சண்முக கவசத்தை ஆறு முறை சொல்ல வேண்டும். அதனால்தான் தினமும் முடிந்தால் ரொம்ப சிறப்பு. முடியலனா வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சண்முக பூஜையை செய்யுங்கள். அப்படி செய்யும் பொழுது என்ன பண்ணணும்? ஒரு ஒரு விதமாக செய்யலாம். ஒரு தடவை பூக்களை கொண்டு அர்ச்சியுங்கள், இன்னொரு தடவை குங்கும அர்ச்சனை செய்யுங்கள், இன்னொரு முறை விபூதி கொண்டு வேலுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், இன்னொரு முறை ஆறாவது தடவை என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு ஜோதி தீபாராதனைக்காக கற்பூரத்தை ஏத்திடுங்க. அந்த கற்பூரம் அணையாமல் கொஞ்சம் கொஞ்சமா கற்பூரத்தை போட்டு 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 ஒரு நிறைவான சண்முக கவசத்தை சொல்லுங்கள். சண்முக கவசத்தை நம்ம சொல்லணும்னா பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். ராகமா சொல்லணும்னா இருபது நிமிஷத்துக்கு கூட பாடலாம். ஆனா பிழையின்றி செய்யுள் மாதிரி சொல்லிண்டே இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம் போதும்.